அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னா, தொழில்நுட்ப உதவியாளர் என்ற வேலை வாய்ப்புக்கு எங்களுடைய புகையிரத திணைக்களம், அதாவது ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல விண்ணப்ப படிவம் கோரப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 300 சொச்சம் காடஸுக்கு இதுல விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்குது. இது எல்லாமே ஒரு லேபர் கிரேட் ஒர்க்னு சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு. ஓஎலோட, அதாவது நீங்க சாதாரண தர பரீட்சையில தமிழ் அல்லது கணிதம் அல்லது ஆங்கில பாடத்துல சி தர சித்தி உண்டு. அதை விட இன்னும் 2 பாடத்துல சி தர சித்தியோட 6 பாடங்களில் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். இதுல வேகன்ல முக்கியமான விஷயம் என்ன, இது ஒரு நிரந்தர நியமனத்துக்கான கார்டர். இதுல உங்களுக்கு பெர்மனன்ட் ஜாப் ஒன்று கிடைக்கும். அதே சந்தர்ப்பத்துல இதுல உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் சம்பளம் எடுக்கக்கூடிய அளவிலான ஒரு நல்ல சலரியோட இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு. இதுல முக்கியமான விஷயமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த வேலைவாய்ப்பு இவ்வளவு காலமும் ஒரு பொலிட்டிக்கல் கார்டர், அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நியமனங்களா இருந்த ஒரு கார்டர்ஸ் இந்த முறை ஒரு திறந்த போட்டி பரீட்சைக்கு வந்திருக்கு. எதிர்வரும் 30ஆம் தேதி இந்த க்ளோசிங் டேட். இதுக்கு நீங்க இலங்கை முழுவதும் இருந்து விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க சில ஃபீல்டு தந்திருக்காங்க, ஒவ்வொரு துறைகள் சார்ந்து ரயில்வேல இருக்கக்கூடிய இந்த லேபர் கிரேட்ல வரக்கூடிய ஒவ்வொரு துறைகள் சார்ந்தும் இவ்வளவு இவ்வளவு நம்பர்ஸ் என்ற அடிப்படையில காடசுக்கு எடுக்க போறாங்க. இதுல முக்கியமான சிக்கல் ஒன்று இருக்குது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தோன்னே எல்லாரும் குழம்புற ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னு சொன்னா, இதுல 2 விதமான தகமைகளை அவங்க கேட்டிருக்காங்க. ஒன்று கல்வி தகமைகள், அடுத்தது தொழில்நுட்ப தகமைகள். இதுல இந்த தொழில்நுட்ப தகமை என்று அவங்க கேட்டிருக்க விஷயம் ஒரு NVQ certification அல்லது மூன்றாம் நிலை தொழிற்கல்வியுடான ஒரு சான்றிதழ். இந்த சான்றிதழை பார்த்தோம்னா பொதுவா தமிழ் மொழி பேசக்கூடிய நபர்கள், குறிப்பா வடகிழக்குல இருக்க ஆட்கள்கிட்ட இந்த சர்டிபிகேஷன் இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு மிக குறைவு. ஏன்னு சொன்னா அந்த ஃபீல்டுல மூன்றாம் நிலை தொழிற்கல்விக்கு கீழே படிக்கிறதுக்கு இந்த நோர்த்தன் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் வாய்ப்புகளை வழங்கல. RPL என்ற ப்ராசஸ்க்குள்ளால மட்டும்தான் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க அந்த தொழிற்தகமை உங்களுக்கு இல்லை என்றாலும் ஓலெவல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த ஒர்க் எப்படி வரும்னு சொன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு போட்டி பரீட்சை நடக்கு, நீங்க போட்டி பரீட்சையில செலக்ட் ஆனா உங்களுக்கு இன்டேக் பண்ணுவீங்கன்னா பண்ணி உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட் போடுவாங்க. அந்த ட்ரைனிங் பீரியட் முடிய திருப்பி ஒரு எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டா உங்களுக்கு நிரந்தர நியமனம். இப்போ இதுல என்ன சிக்கல்னு சொன்னா, இந்த தொழிற்தகமை இல்லைன்றதை கருதி கணக்கு பேர் அப்ளை பண்ண விடுவாங்க. அப்படி இல்லாம அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு தொழிற்தகமை இல்லை என்றாலும் இதுல இருக்கக்கூடிய சில சிக்கல் நிலைமைகள் காரணமாக நீங்க தெரிவு செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் பார்த்தோம்னா அந்த தொழிற்தகமைக்கு தனிப்பட்ட ஒரு புள்ளிகள் தான் வழங்கப்பட போகுது, 30 புள்ளிகள். அப்ப அந்த தொழிற்தகமையை நீங்க வேற விதங்கள்ல நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும். அதே மாதிரி வேற குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு கூட இருந்தாலும் நீங்க அதுக்குள்ள செலக்ட் ஆகலாம். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணி இதை வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இது தொடர்பில் நிறைய குழப்பங்கள் இருக்கு. அப்படி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தளத்தை தொடர்பு கொள்ளலாம். இது ஒரு மெனுவல் அப்ளிகேஷன், அதாவது நீங்க ஃபார்ம் ஒன்றை நிரப்பி அனுப்ப வேண்டிய ஒரு ப்ராசஸ். நீங்க நிரப்பி அப்ளை பண்ணி இந்த வேலை வாய்ப்புக்கு ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இந்த போட்டி பரீட்சை என்றதும் ஒரு இலகுவான பரீட்சை தான், மிக கடினமான ஒரு பரீட்சையோ பொதறிவு சம்பந்தப்பட்ட பரீட்சையோ இல்லை.